நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, தினசரி இரண்டு மலக்குகள் வானத்திலிருந்து காலையில இறங்குறாங்க. அதுல ஒரு மலக்கு துவா செய்கிறார். என்னன்னு சொன்னா, யா அல்லாஹ், யார் நலவான விஷயங்களில் நற்காரியங்களுக்கு நல்ல விதமாக தாராளமாக செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக, அவருடைய செல்வங்களிலே நீ பரக்கத்து செய்வாயாக அப்படின்னு அதுல ஒரு மலக்கு துவா செய்கிறாராமா. இரண்டாவது இன்னொரு மலக்கு, யா அல்லாஹ், யாரெல்லாம் தேவைகளுக்காகவும் நற்காரியங்களுக்காகவும் செலவு செய்யாமல் செல்வம் குறைந்து விடும் என்று கஞ்சத்தனமாக சேமித்து வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நீ அந்த செல்வத்திலே அழிவை தருவாயாகன்னு அந்த மலக்கு வந்து இன்னொரு மலக்கு பத்வா செய்வதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய குடும்பத்தார்களுக்காக செய்யக்கூடிய நல்ல செலவுகள், இன்னும் தீனுக்காக செய்யக்கூடிய நல்ல செலவுகள் செய்யறதுனால நம்ம செல்வம் ஒருபோதும் குறைஞ்சிராது. அதுல இந்த துவாவின் படி, இந்த ஹதீஸின் படி நமக்கு அபிவிருத்தி ஏற்படுங்கிறதுல சந்தேகமே இல்லை.